وعلى آله وصحبه وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தினை கொண்டு துவங்குகிறேன். சலவாத்தும் சலாமும் அகில தூதர் அருமைநாதர் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், நபி அவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தார்கள், சத்திய சஹாபா பெருமக்கள், கர்பலா சுஹதாக்கள், தாபயன்கள், தபவு தாபயன்கள், அக்குதாபுகள், அகியாசுகள், நுஜபாக்கள், நுகபாக்கள், வலிமார்கள், முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக. அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, ரபியுல் அவ்வல் மாதத்தின் முதல் நாளில் நாம் இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த மாதத்தின் முதல் நாளில் இருக்கின்ற போது நபிகளார் உலகத்தில் செய்த பல்வேறு மாற்றங்களை நபி பெருமானாரின் மூலமாக இந்த சமுதாயம் அடைந்து கொண்ட பல்வேறு தரப்பட்ட நன்மைகளை பற்றி தொடர்ச்சியாக நாம் ஒரு 4-5 வாரங்களாக நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். மிக முக்கியமாக நபிகளார் தனது சஹாபா பெருமக்களை எவ்வாறெல்லாம் கட்டமைத்தார்கள், அவர்களை எப்படியெல்லாம் மாற்றினார்கள் என்பதை பற்றி தொடர்ச்சியாக 2 வாரங்களாக நாம் பார்த்தோம். சுருக்கமான ஒரே கருத்து, பொறாமை, பெருமை, தற்பெருமை, சூழ்ச்சி, கோபம், குரோதம் என்று தீய எண்ணங்கள் எதுவெல்லாம் இருக்கின்றனவோ இவை அனைத்துடைய தொடக்கம் என்பது உலகத்துடைய நேசம். தான் என்ற அகங்காரம் எவ்வாறு எப்பொழுது வெளிப்படுகிறதோ அப்பொழுதுதான் இந்த அனைத்து தீய பழக்கங்களும் குடிகொள்கின்றன. எனவே உலகத்துடைய பொருட்கள் அழியக்கூடியது, அழியக்கூடியவை என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது சஹாபாக்களுக்கு ஆழமாக உணர்த்தி அதற்கான பக்குவத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறார். எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் பின்னால் சஹாபா பெருமக்கள் கொடுக்கப்பட்டும், எல்லா விதமான அருள் வளங்கள் கொடுக்கப்பட்டும் பெருமானார் கற்றுக் கொடுத்த இந்த பயிற்சியினை, இந்த பக்குவத்தினை சஹாபாக்கள் ஒரு காலமும் மாறல.
நிறைய ஹதீஸ்ல வருது, ஊதீது ஹஸாயினல் ஊதீது மஃபாத்திஹ ஹஸாயின், இப்படியெல்லாம் வார்த்தைகள் வரக்கூடிய ஏராளமான ஹதீஸ். உலகத்துடைய பொக்கிஷங்களின் சாவிகள் எல்லாம் என் கையில் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நபி அவர்கள் கூறுகிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் விரல் அசைவில் சந்திரன் பிளக்கின்றதென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இரு கரங்களை ஏந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்டால் உலகம் நாயகத்துடைய காலடியில் குப்பையாக கிடக்கும். அத்தனையும் வசப்படுத்தி கொடுக்கப்பட்ட பெருமானார் அவர்களுடைய வீட்டில் பல நாட்களாக புசிப்பதற்கு உணவில்லை. எல்லா விதமான ஆளுமையும் அதிகாரமும் கொடுக்கப்பட்ட நாயகம் உலகத்தில் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையினை வாழ்ந்து உலகத்திலே பெருமானார் சமர்ப்பிக்கிறார்கள் என்றால், இது கேவலமான உலகம், அழியக்கூடிய உலகம். எவ்வளவுதான் நம்ம ஆடினாலும் ஆட்டம் போட்டாலும் இவை அனைத்துமே நிலையானது அல்ல என்பதை பெருமானார் உணர்த்துகிறார். இதை நம்ம நல்லா விளங்கிக்கணும். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஆக்சிடென்ட், கோவளத்துக்கு முன்னாடி 4 நண்பர்கள் சேர்ந்து 4 சக்கரத்துல போறாங்க கார்ல. அவங்க நினைச்சே பார்த்திருக்க மாட்டாங்க இப்படி ஒரு கோர விபத்து நிகழும் என்பது. செய்தித்தாளில் அதை பார்க்கின்ற போது எனக்கு வேதனையாக இருந்தது. 4 இளைஞர்களும் முஸ்லிம்கள், அவர்களின் பெயர்கள் முழுக்க அகமது முஹம்மது என்ற பெயர். வாழ வேண்டிய வயசு. எத்தனை கற்பனைகளை அவர்களின் பெற்றோர்கள் செய்திருப்பார்கள். இதில் மிகப்பெரிய ஒரு சோகமான விஷயம் என்னன்னா, மலேசியாவிலிருந்து திரும்பி நேற்று தான் திரும்பி இருக்காரு, காலையில விபத்து. இதுவெல்லாம் கேள்விப்படக்கூடிய நேரத்தில் நாம் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளணும். நாம் வாழுகிற இந்த வாழ்க்கை நமக்கு சொந்தமானது அல்ல. எவ்வளவு உச்சபட்ச பதவியில் இருந்தாலும், எவ்வளவு சொத்துக்கள் இருந்தாலும், மீண்டும் மீண்டும் அல்லாஹ் ஒரு விடயத்தை உணர்த்தி கொண்டே இருக்கிறான். நான் நாடினால் உனது உயிரை, உனது வாழ்க்கையை, உனது பதவியை, உனது சொத்தை அனைத்தையும் நான் பறித்து உன்னை நடுவீதியில் விட்டு விடுவேன். இப்ப இது எல்லாமே அனுபவிச்சுக்கலாம், இது எல்லாமே நாம் உபயோகித்துக் கொள்ளலாம். ஆனால் அதை வைத்து பெருமை கொள்ளக்கூடிய ஒரு செயல் என்பது வரக்கூடாது என்பதை தொடர்ச்சியாக 4 வாரங்களாக நாம் பேசுகிறோம். ஏன்? பொதுவாக தொழில்நுட்பம் அதிகமாக வளர்ந்திருக்கிற, அதிலேயும் மென்பொருள் இந்த ஐடி ஃபீல்டில் இருப்பவர்களுக்கு நிறைய சம்பளம் இருக்கும், எக்கச்சக்கமான சம்பளம். இந்த சம்பளம், இந்த கையில பணம் அதிகமாக வரும்போது அல்லாஹ் காப்பாற்றணும். நம்முடைய இந்த இடத்தில் வேலை பார்ப்பவர்கள் அப்படி இருக்கக்கூடாது, இருக்க மாட்டார்கள் என்று நாம் ஆதரிக்கிறோம். தனது சொத்துக்களை முழுவதும் ஹராமான பாதையில் செலவு செய்து இளமையினை கழிக்கக்கூடிய நிறைய நண்பர்கள், நபர்கள் ஐடி ஃபீல்டில் இருக்கார்.
அல்லாஹ் ஒரு சில உலகத்துடைய ஆதாயங்களை நமக்கு கொடுத்திருக்கிறான் என்றால் அவற்றை அல்லாஹ்வுடைய பாதையில் எவ்வாறு நாம் செலவு செய்ய வேண்டும், நமது குடும்பத்திற்கான தேவைகள் போக அவற்றை எவ்வாறு சேமிக்க வேண்டும், அவற்றை நல்ல வழியில் எவ்வாறு செலவு செய்ய வேண்டும் என்று பல்வேறு தரப்பட்ட வழிகளை இஸ்லாம் காட்டியிருந்தும் கூட எனக்கு 1.5 லட்ச ரூபா சம்பளம் வருது, 2 லட்ச ரூபா சம்பளம் வருது என்று ஹராமான பாதைகளில் நிறைய செலவு செய்து கொண்டிருக்கிற நபர்களுக்காக வேண்டித்தான் நாம் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறோம். அல்லாஹ் நாடுனா வேலையை பறிச்சு கூட வீட்டில் உட்கார வைக்க முடியும். அப்ப அல்லாஹ் கொடுத்திருக்கிற இந்த சொத்துக்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை எவ்வாறு கட்டமைக்கிறார்கள் என்ற விஷயத்தை நாம் பார்க்கணும். ஒரு நேரத்துல குடிப்பதற்கு ஒரு கிளாஸ் பால் கூட இல்லாத ஒரு நேரத்துல கடுமையான வறட்சியில் திண்ணை சஹாபாக்கள் என்ற சுஃபா தோழர்கள் என்று சொல்லுவாங்க. அவர்கள் படுப்பதற்கு சரியான இடமில்லை, மறைவதற்கு இடமில்லை, உடுத்துவதற்கு சரியான உடை இல்லை. எந்த அளவுக்கு சஹாபாக்கள் வறுமையில இருந்தாங்கன்னா பின்னாடி சஹாபிகளே அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் எவ்வாறு இருந்தாங்கன்னா, சில போர்க்களத்தில் அவர்கள் ஷஹீதாகக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு போர்த்துவதற்கு ஜனாசாவுடைய துணி கூட எங்களிடத்தில் இல்லை. அந்த அளவுக்கு வறுமை. அந்த வறுமையில ஒரே ஒரு ஆடை இருக்கும், அதை கீழாக இழுத்தால் மேலே உடம்பு தெரியும், மேலாக இழுத்தால் தொடை தெரியும் அளவிற்கு சிறிய சிறிய ஆடைகளில் சஹாபாக்களுக்கு ஜனாசாவினை பூட்டி ஜனாசா துணியாக செய்து நாங்கள் அடக்கிய காலங்களை எல்லாம் கடந்து வந்திருக்கிறோம் என்று சஹாபா பெருமக்கள் சொல்வார். அவ்வளவு ஒரு ஏழ்மையான நிலையில் இருந்த அந்த சஹாபிகளை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்தில் இவ்வாறு கூறுகிறார்கள், என் அருமையான சஹாபா பெருமக்களே, ஒரு காலம் வரும். எப்படிப்பட்ட காலம் என்றால் வகை வகையான கைக்குட்டைகள் உங்களின் கைகள்ல இருக்கும். அரபுகள் பொதுவாக கர்ச்சீப் யூஸ் பண்ண மாட்டாங்க. கர்ச்சீப் யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னோம்னா ஆக சிறந்த செல்வந்தர்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. பெருமானார் எந்த அளவுக்கு உவமையினை கொடுக்கிறார்கள் என்றால், ஒரு காலம் வரும் உங்க கையில பல டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கலர்ல கர்ச்சீப் இருக்கும், வகை வகையான கைக்குட்டைகள் இருக்கும், வகை வகையான உணவுகளை நீங்கள் உண்ணுவீர்கள், பல்வேறு தரப்பட்ட உடைகளை உடுத்துவீர்கள். அப்படி ஒரு காலம் உங்களுக்கு வரும் என்று சொன்ன அடுத்த நிமிடம் சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க நல்லா இருப்போம்னு சொல்றீங்க, ஆனா அந்த நேரத்துல எங்களின் ஈமானிய நிலை எப்படி இருக்கும்?
இன்னைக்கு வறுமையில இருக்கோம், ஏழ்மையில இருக்கோம், சிரமத்தில் இருக்கிறோம். இருந்தாலும் அல்லாஹ் ரசூலுடைய நேசத்தில் நாங்கள் ஒரு குறையும் வைக்கல, நாங்க நல்லா இருக்கோம். எல்லா வளமும் வசதியும் வந்ததற்கு பிறகு அல்லாஹ் ரசூலின் மீது நாங்கள் வைத்திருக்கக்கூடிய நேசம் எப்படி இருக்கும், எங்களுடைய ஈமான் எப்படி இருக்கும் நாயகமே என்று சஹாபாக்கள் கவலைப்பட்டாங்க. இந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆன்மீக பெருவாழ்வை வாழக்கூடியவர்களாக சஹாபாக்களை மாற்றி விடுகிறார். உலகமே வசப்படுத்தி கொடுக்கப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல நாட்களாக பசியாக வயிற்றிலே கற்களை கட்டி கொண்டு அலைந்தார்கள். காரணம், உணவு கிடைக்கலங்கிறதுக்காண்டியா? இல்ல, பெருமானாருடைய விரல் அசைவிலே சந்திரன் கூட அடங்கக்கூடிய அளவுக்கு அற்புதத்தை அல்லாஹ் அளித்திருந்தான். நாயகத்துடைய அந்த சுட்டி காட்டுதலில் பெரித்த மரங்கள் எல்லாம் நடந்து வந்து பெருமானாருக்கு முன்னால் பணிகின்ற அளவுக்கு ஒரு உச்சபட்ச அதிகாரத்தை அல்லாஹ் அளித்திருந்தான். ஆனால் அந்த நபி உலகத்தை வெறுத்து ஒதுக்கி தன் மீது தானே ஒரு கட்டுப்பாட்டை ஏற்படுத்தி உலகத்துல வாழ்றார். அதை அப்படியே சஹாபா பெருமக்கள் அப்படியே பின்பற்றாங்க. ஆச்சரியமா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு தடவை சஹாபாக்களை அழைத்து கொண்டு கடை வீதி வழியாக வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஆடு செத்து கிடக்கு, பயங்கரமா நாறுது. சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கிறார்கள். அந்த ஆட்டுடைய காது கொஞ்சம் சின்னதா இருக்கு அல்லது கிழிஞ்சிருக்கு, பார்க்க ஒரு அவலட்சணமான ஒரு தோற்றம். இரண்டாவது, அந்த ஆடு செத்தும் இருக்கு. அந்த ஆட்டை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அயுஹிப்பு ஐயுக்கும் யுஹிப்பு அன்னஹாதா லஹு பிதிர்ஹம். ஒரு காசை கொடுத்து இந்த ஆடை யாராவது வாங்கிக்கிறீங்களா? அப்படி வாங்க ஆசைப்படுறீங்களா? பெரிய தொகை இல்லை, ஒரே ஒரு காசு, ஒரு காசு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் போது சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த மடிந்து போன இறந்து போன இந்த ஆட்டை யாராவது விரும்புவாங்களா? யாராவது இதை வாங்குவார்களா? மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், அத்துஹிப்பூன அன்னஹு லக்கும், இந்த ஆடு உங்களுக்கு வேண்டும் என்று யாராவது விரும்புவீங்களான்னு கேட்கிறார். சஹாபாக்கள் ஆச்சரியமுற்று, யா ரசூலல்லாஹ், இதை யாரு யா ரசூலல்லாஹ் கேட்பார்கள் என்று கேட்கிற நேரத்துல முஸ்லிம் ஷெரீஃப்ல இந்த ஹதீஸ் வந்திருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபவல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லத்துன்யா அஹ்வனு அலல்லாஹி மின் ஹாதா அலைக்கும். அல்லாஹ்விடத்துல இந்த உலகமும் உலகத்துடைய ஒட்டுமொத்த பொருட்களும் இந்த ஆட்டை விட கேவலமானது.
இந்த விஷயத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள் என்று வேந்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையினை ஊட்டுகிறார்கள். உலகத்துடைய ஒட்டுமொத்த பொருட்களும் அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுக்கிறான் என்றால் அதை எவ்வாறு வேண்டுமானாலும் வாழலாம், ஆனால் வரம்பு மீறி செல்லக்கூடாது. அந்த அத்தனை வாழ்க்கையும் அல்லாஹ் ரசூலை மறக்கடிக்கக்கூடிய வாழ்வாக மாறக்கூடாது என்று சஹாபாக்களுக்கு பெருமானார் கற்றுக் கொடுக்கிறார். ஒரு ஹதீஸ்ல அம்ர் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, புகாரியில 4015வது ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், ஃபவல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, மல் ஃபக்ர அக்ஷா அலைக்கும், உங்களின் மீது நான் ஏழ்மையினை அச்சப்படவில்லை, நான் ஏழ்மையை குறித்து அச்சப்படல. வலாக்கின் அக்ஷா அன் துப்சத அலைக்கும் துனியா, நான் அஞ்சுகிறேன் உங்களுக்கு உலகம் விசாலமாக ஆக்கப்படும். அப்படி விசாலமாக ஆக்கப்படும். கமா புசிதத் அலா மன் கான கபலக்கும், உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயத்திற்கு விசாலமான சொத்துக்களும் விசாலமான பொருட்களும் கொடுக்கப்பட்டதை போன்று உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் ஃபதனாஃபஸூஹா கமா தனாஃபஸூஹா, அவர்கள் எவ்வாறு அந்த பொருளுக்காக வேண்டி போட்டி போட்டு சண்டை போட்டு ஒருவர் மற்றவர்களை கொலை செய்தார்களோ, ஒருவர் மற்றவர்களை எந்த அளவுக்கு கொடூரமாக அநியாயம் செய்தார்களோ, இதை போன்று நீங்களும் செய்வீர்கள். வத்துஹ்லிகுக்கும் கமா அஹ்லக்கத்துஹும், அந்த சொத்துக்களும் உலகமும் அவர்களை எவ்வாறு அழித்ததோ அதை போன்று உங்களை அழித்து விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன். இந்த உம்மத்துல இன்னைக்கு இருக்கிற எல்லா குழப்பமும் உலகத்தை மையப்படுத்திதான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருவல்லிக்கேணியில ஒரு இடத்துல முஸ்லீம் வீட்டில் ஒரு பிரச்சனைக்காக வேண்டி நான் சென்றிருக்கிறேன். சோகமா இருக்கு. கேட்ட உடனே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. சொந்த சகோதரி எல்லாவற்றையும் இழந்து கொண்டு நிற்கிறாள். அவனுடைய வீட்டுல கண் பார்வை இல்லாத 2 பேர் இருக்காங்க. கோடிக்கணக்கான சொத்தை ஒரே ஒரு நபர் கொடுக்காமல் அபகரித்து அவர்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஏழ்மையில் வைத்திருக்கிற அந்த காட்சியினை கேள்விப்படுகின்ற போது எனக்கு மிக வருத்தமாக கோபமா இருந்துச்சு. முஸ்லிம் சமுதாயத்துக்கு மத்தியில இன்று நிலவக்கூடிய அத்தனை பிரச்சனைகளின் பின்னணியில் இருப்பது உலகத்துடைய கேவலமான ஆசை. எனக்கு வேணும், எனக்கு வேணும், இன்னும் வேணும், எனக்கு இந்த பதவி வேணும், எனக்கு இந்த சொத்து வேணும். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு கடுமையாக எச்சரித்தார்கள். எச்சரித்தது மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய நேசத்தை மாத்திரம் அவர்களின் உள்ளங்களில் போட்டார்கள். எல்லா நேரத்திலையும் உனது வாழ்க்கையை பற்றி நீ சிந்தி, அல்லாஹ் உன்னிடத்துல எப்படி கேட்க போறா, அல்லாஹ் உன்னுடைய வாழ்க்கை குறித்து நாளை மறுமையிலே கேட்க போவது என்ன என்பதை நீ சிந்தித்தால் நீ அடுத்தவர்களுக்கு நீ அநியாயம் செய்ய மாட்டாய். அப்படி ஒரு ஆன்மீக பெருவாழ்வை வாழ வேண்டும் என்று சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊட்டுகிறார்.
சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மரத்துக்கு பக்கத்துல போய் நிற்கிறார். முஸன்னஃப் இப்னு அபி ஷைபாங்கிற கிதாப்ல இந்த சம்பவம் பதிவாயிருக்கு. இந்த உம்மத்தை போற்றக்கூடிய மிகப்பெரிய சஹாபியான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மரத்தில் இருக்கிற குருவியை, ஒரு பறவையினை பார்த்து சொன்னாங்களா, தூபா லக்கயா தயிர், பறவையே உனக்கு சுபச்சோபனம் உண்டாகட்டுமாக. அதாவது thanks நம்ம சொல்லுவோம்ல, ஒரு ஒரு உனக்கு குழந்தை பிறந்திருக்கு, ஒரு ஒரு வாழ்த்து, அந்த வாழ்த்தை பறவை இருக்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, தூபா லக்கயா தயிர், பறவையே உனக்கு சுபச்சோபனம் உண்டாகட்டுமாக. வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லவதித்து அன்னி குந்து மிஸ்லக்க, உன்னை போல நான் இருந்திருக்க கூடாதா என்று ஆசைப்படுகிறேன். ஏன்? தகவு அல ஷஜரா, மரத்துல நீ நினைக்கும் போதெல்லாம் உட்கார்ற, ஒத்தகுலு மின சமர், நினைக்கும் போதெல்லாம் பழங்களை சாப்பிட்ற, சும்ம ததீரு, பிறகு பறந்து போயிற, வலைச அலைக்க ஹிசாபுன் வலா அதாபுன், நாளைக்கு மறுமையில உனக்கு எந்த வேதனையும் இல்லை, எந்த கேள்வி கணக்கும் இல்லை. ஆனால் நான் என்ன செஞ்சேன், யாரிடத்துல எப்படி பழகினேன், யாரிடத்துல எவ்வாறு நடந்து கொண்டேன், அடுத்தவர்களுடைய கடமைகளை எவ்வாறு செய்தேன், எல்லாவற்றையும் குறித்து மறுமையில் என் ரப்பு என்னிடத்தில் கேள்வி கேட்பானே என்பதை அஞ்சுகிற நேரத்துல எந்த வேதனையும் கேள்வியும் இல்லாத உன்னை பார்த்து நான் உன்னை போல நான் இருந்திருக்க கூடாதா என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார். இப்படித்தான் வாழ்க்கை என்பது அழிவுக்குண்டானது, மறுமையுடைய வாழ்க்கை நிரந்தரமானது என்பதை சஹாபா பெருமக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நோயில இருக்காங்க. நிறைய பேர் வந்து சொல்றாங்க, கொஞ்சம் மருத்துவத்தை பார்க்கலாமே, பெரிய பெரிய ஸ்பெஷாலிட்டியான டாக்டர்களை வச்சு நீங்க என்ன செய்யலாம், மருத்துவத்தை பார்க்கலாமே. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் மருத்துவரை பார்த்துட்டேனே, மருத்துவர் என்னை பார்த்து விட்டாரே. அப்படியா, மருத்துவர் என்ன சொன்னாரு? குர்ஆன்ல ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுவான், ஃபஆலுல் லிமா யுரீத், அவன் நாடியவற்றை செய்யக்கூடியதற்கு சக்தி பெற்றவன் என்று அல்லாஹ் தன்னை சொல்றான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இன்னி ஃபஆலுல் லிமா யுரீத், நான் எதையெல்லாம் நாடுகிறேனோ அவை அனைத்தையும் நான் செய்வேன் என்று என் மருத்துவர் என்னை பார்த்து சொன்னான். அல்லாஹ்வை தன் மருத்துவனாக நினைத்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எனக்கு நோய் கொடுத்தது அவன்தான், இந்த நோயில எனக்கு மரணத்தை கொடுப்பதும் அவன்தான், இல்ல நான் வாழ வைப்பதும், நான் வாழணும்னு இருந்தா என்ன வாழ வைப்பதும் அவன்தான், சிறந்த மருத்துவனான நான் அவனை தேடுகிறேன்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னான். ஒவ்வொரு சஹாபாக்களுடைய வாழ்க்கையின் பின்னணியிலும் உலகத்துடைய கேவலமான ஆசைகளை துறந்து விட்டு மறுமையுடைய வாழ்க்கைக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய வாழ்க்கைக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய நேசத்தில் மாத்திரம் வாழ்ந்தார்.
ஆச்சரியமான உலகம் பார்த்து மிரளக்கூடிய ஒரு பேராளுமைக்கு பேரு உமர். சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு. அவங்க பேரை கேட்டா கிஸ்ரா, கைசர் மன்னர்கள் எல்லாம், பாரசீகத்துடைய மன்னர் ருஸ்தும் போன்றெல்லாம் நடுநடுங்கி போகக்கூடிய ஒரு பேர் ஆளுமை. அணிந்திருந்த சட்டையில் 12 ஒட்டுக்கள், 12 இடங்கள்ல கிழிஞ்சு அந்த கிழிக்கப்பட்ட அந்த அந்த ஓட்டை, அந்த ஒட்டை என்ன சொல்லுவோம், ஒட்டுக்கள் இருந்த அந்த சட்டைகளை சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அணிஞ்சிருந்தார். மக்களோட மக்களாக வரலாற்றில் எழுதுவாங்க, உமர் ரலியல்லாஹு மக்களோடு மக்களாக இருப்பார்கள். உடல் மட்டும்தான் மக்களோடு இருக்கும், அவர்களின் உள்ளமும் சிந்தனையும் இறைவனோடு இருக்கும். எல்லா நேரத்திலையும் உமர் ரலியல்லாஹு அல்லாஹ்வை மட்டும்தான் நினைப்பாங்க. ஆனா மக்களுக்கு மத்தியில இருப்பாங்க. ஆனால் வகல்புஹு வரூஹுஹு முஅல்லிகானி பில் ஆகிரா, மறுமையினை பற்றிய சிந்தனையில் மாத்திரம் உமர் ரலியல்லாஹு இருப்பாங்க. எந்த உணவின் மீதும் எந்த அந்த குடிபானத்தின் மீதும் அதிகமான ஆசை அவர்களுக்கு இருந்ததே இல்லை. எந்த அளவுக்கு பற்றற்ற தன்மையோடு சையதுனா உமர் ரலியல்லாஹு வாழ்ந்தாங்கன்னா மண்ணில் தான் படுப்பாங்க. ஒரு துணி இப்படி விரிச்சு மண்ணில் படுத்துருவாங்க. அவங்களுடைய கையில அவங்களுக்கு தலைவாணி. பெரிய பெரிய நாட்டுடைய மன்னர்களும் தூதர்களும் உமர் ரலியல்லாஹு அவர்களை சந்திப்பதற்கு வருகிறவுடைய நேரத்தில் ஆச்சரியத்தின் விளிம்பில் சென்று பார்ப்பாங்க, இஸ்லாமிய சாம்ராஜ்ய சக்கரவர்த்தியுடைய நிலை இவ்வாறு இருக்கிறதுன்னு. ஒரு தடவை எல்லா பேரும் ஜும்மாவுடைய தொழுகையில சேர்ந்துட்டாங்க. தொழ வைப்பதற்கு இமாம் வரல. அமீருல் முஃமினீன் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தொழுகைக்கு வரல. கொஞ்சம் லேட்டா வராங்க. மக்களிடத்துல வந்தவுடனே மன்னிப்பு கேட்குறாங்க, நான் லேட்டா வந்ததுக்காண்டி மன்னிச்சிருங்க. சஹாபாக்கள் எல்லாம் கேட்குறாங்க, ஏன் லேட்டா வந்தீங்க? வேற ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரே ஒரு ஆடை தான் இருக்கு. அந்த ஆடையை கழுவி நான் போட்டிருந்தேன், அது காய்வதற்கு சற்று லேட்டாயிருச்சு, சற்று தாமதமாயிருச்சு, அதை உடுத்தி கொண்டு வருவதற்கு எனக்கு தாமதமாகிவிட்டது என்று இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் பேரரசர் கூறிய வார்த்தைகள் இன்றும் நினைக்கின்ற போது மிக வருத்தமாக, மிகவும் ஒரு பயமாக இருக்கிறது நமது வாழ்க்கையை குறித்து. எப்படியெல்லாம் அவர்கள் இருந்ததன் காரணத்தால உலகத்தை எல்லாம் அவர்களுடைய காலடியில வந்து குமிச்சான். ஏன் உமருக்கு சொத்து இல்லையா? இஸ்லாமிய பேரரசு முழு உலகத்தையும் ஆட்டி படைத்த காலம் உமர் ரலியல்லாஹுடைய காலம். ஒட்டுமொத்த சொத்துக்களும் உமர் ரலியல்லாஹுடைய காலடியில வந்து விழுந்துச்சு. அதுல இருந்து ஒரு சிறு ஒரு துளியை கூட தனக்கென்று எடுக்கல. அப்ப எவ்வளவு அளவுக்கு வாழ்ந்திருப்பாங்க, ஆச்சரியமா இருக்கு. ஜாமியுல் பயான் இப்னு ஜரீர் அத்-தபரி இமாம் அவங்க எழுதின ஜாமியுல் பயான்கிற கிதாபுல பதிவாயிருக்கு. ஷாம் தேசத்துல இஸ்லாம் நுழைந்து சஹாபா பெருமக்கள் ஷாம் தேசத்துல வாழ ஆரம்பிக்கிறார். ஷாம் தேசம் அப்படின்னு சொன்னோம்னா இப்ப இருக்கிற சிரியா, இந்த எகிப்து, ஈரான், ஈராக் இதையெல்லாம் அடங்கிற ஒரு பகுதி.
அந்த இடத்துல சஹாபா பெருமக்கள் வாழ ஆரம்பிக்கிற நேரத்துல லம்மா ரஆ நசார ஷாம் அஸ்-சஹாபா, சஹாபாக்களை ஷாம் தேசத்துடைய கிறிஸ்துவர்கள் பார்த்து சொன்னாங்களா? எப்படி சொன்னாங்கன்னா, சஹாபாக்களுடைய நேர்வழி, சஹாபாக்களுடைய செயல்கள், சஹாபாக்களுடைய பற்றற்ற தன்மையை பார்த்து கிறிஸ்துவர்கள் வியந்து சொன்னாங்களா, ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பக்கத்துல இருந்த அந்த சஹாபிகளை விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பக்கத்துல இருந்த, முஹம்மதிற்கு பக்கத்தில் இருந்து பக்குவப்பட்டு படுத்தப்பட்ட இந்த சஹாபாக்கள் மிகவும் சிறந்தவர்கள் சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆன்மீக பெருவாழ்வை சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உருவாக்கி விடுறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஹதீஸ்ல புகாரில வருது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய கல்விமானாக மிகப்பெரிய அளவுக்கு மாறிடுறாங்க. அப்படி ஒரு நாள் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு கூட்டத்துல பக்கத்துல கடந்து போறாங்க. அந்த கூட்டம் முஸ்லீம் கூட்டம். அந்த கூட்டம் என்ன செய்து அன்பாக பாசமாக அழைத்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு விருந்து வைக்கிறாங்க. விருந்து சாப்பிட உட்கார்ந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு எந்திரிச்சிட்டார். நான் சாப்பிட மாட்டேன், அழ ஆரம்பிச்சிட்டார். ஏன் அழுகிறீங்க? இல்லை, வகை வகையான உணவு இருக்கு, அதுல பொறிக்கப்பட்ட ஆடு பொறிச்சு அப்படியே வச்சிருக்காங்க. அதை பார்த்த உடனே அழுத சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் ஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினத் துன்யா வலம் யஷ்பா மின் குப்ஸி ஷஈர். கோதுமையில இது சலிச்ச கோதுமை இருக்கு, சலிக்காத கோதுமை இருக்கு. ரசூலுல்லாஹுடைய காலத்துல சலிக்கிற ஆயுதம் இல்லை. அந்த ரொட்டியை சுட்டோம்னா கொஞ்சம் பெரிய பெரிய அளவுக்கு இருக்கும், மிருதுவான ரொட்டி இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் ஒரு நாள் கூட வயிறு நிரம்ப பெருமானார் சாப்பிடாத நிலையிலே, உண்ணாத நிலையில் உலகத்தை விட்டு சென்றார்களே, அந்த ரசூலை நினைத்து நான் இந்த பொறிக்கப்பட்ட ஆட்டை நான் எவ்வாறு நான் உண்ணுவேன் அப்படின்னு கேட்டு ஆச்சரியப்பட்டார். சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிம்மஸ் அப்படிங்கிற பகுதிக்கு ஒரு ஆளுநரை அனுப்புறாங்க. அந்த ஆளுநருக்கு பேரு உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹு. ஆளுநர்னா நம்ம பாஷையில இருக்கிற இந்த ஆளுநர் இல்ல, ஒரு நாட்டுக்கு ஜனாதிபதி. அந்த ஜனாதிபதி எல்லா பேருக்கும் ஹெட்டா உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருப்பார். ஹிம்மஸ்ங்கிற நாட்டுக்கு அனுப்பப்பட்ட ஜனாதிபதியுடைய பேரு உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு. உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு பல வருடங்கள் கழித்து பார்ப்பதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. அவர்கள் வரக்கூடிய நேரத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹுடைய அந்த அறைக்குள்ள வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. சுத்தி பார்க்கறாங்க, எதுவுமே இல்லை.
வீட்டுல ஒரு பொருள் கூட இல்லை. ஆச்சரியப்பட்ட சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, மா மஅக்க மின துனியா, என்ன உலகத்துல எதுவுமே உனக்கு இல்லையே. அப்ப அவங்க சொன்னாங்க, எனக்கு என்ன, சாப்பிட்றதுக்கு ஒரு தட்டு இருக்கு, ஒழு செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் இருக்கு, தொழுகிறதுக்கு முசல்லா இருக்கு, ஏதாவது ஒண்ணுன்னா மற்றவங்களை துரத்துறதுக்கு அல்லது கைத்தாங்களா இருப்பதற்கு அசா இருக்கு, தண்ணீர் குடிப்பதற்கு தண்ணீருடைய பை இருக்கு, இதை தவிர எனக்கு எதுக்கு உலகம்னு கேட்டார். அவர்களின் அறையிலே இது மட்டும்தான் இருந்தது. ஒரு நாட்டுடைய ஆளுநருடைய அறையில இது மட்டும்தான் இருந்தது. சில அறிவிப்புல படுப்பதற்கு ஒரு படுக்கை இருந்துச்சு, ஒரு பாய் இருந்துச்சுன்னு இருக்கு. ஏன் நாம் இவ்வாறு இந்த அளவுக்கு சஹாபா பெருமக்கள் உலகத்துடைய பற்றற்ற தன்மையோடு வாழ்ந்தார். அமீரே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சையதத்துனா ஆயிஷா நாயகி அவர்களுக்கு 1,00,000 தீனார திர்ஹத்தை அனுப்புறாங்க. 1,00,000 திர்ஹம் நம்ம பாஷையில இப்ப சொன்னா கிட்டத்தட்ட 10 கோடி. இப்ப அவ்வளவு மதிப்பான ஒரு பொருளை அன்பளிப்பாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிஷா நாயகிக்கு அனுப்புறாங்க. காலையில அந்த பொருள் வந்திருக்கு, சாயங்காலத்துக்குள்ள எல்லா நபருக்கும் அதை தீர்த்துறாங்க. எந்த அளவுக்கு வரலாறு இருக்குன்னா, சாயங்கால நேரத்துல மக்ரிபுடைய நேரத்துல ஆயிஷா நாயகி அவர்களுடைய பணிப்பெண்ணை அழைத்து இரவு உணவுக்கு என்ன இருக்குன்னு கேட்கும் போது பணிப்பெண் சொன்னாங்களா, இரவு உணவுக்கு ஒரு கறியை வாங்குற அளவுக்கு ஒரு திரகமாவது நம்ம எடுத்திருக்கலாமே, எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்களேன்னு கேட்டாங்களா. நாம் ஏன் கூறுகிறோம் என்றால், ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையினை வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையினை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை கட்டமைத்தார்கள். ஒரு ஆன்மீக பெருவாழ்வு என்னும் வட்டத்திற்குள்ளே தனது சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்குகிறார்கள். அவ்வாறு அடக்கிய அந்த சஹாபாக்களின் மூலமாக உலகம் நிறைய நன்மைகளை அடைந்தது. இன்று உம்மத்தி முஹம்மதியாவுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையின் பின்னணியில் அவர்களின் உள்ளங்களில் இருக்கக்கூடிய உலகத்தின் அதீத மோகம். எனவே ரசூல் பிறந்த இந்த புனித மாதத்திலே நாம் அல்லாஹ்வுடைய ரசூல் கற்றுக் கொடுத்த ஆன்மீக பெருவாழ்வின் அடிப்படையில் நாம் அனைவர்களும் வாழ்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.